முதல் பாகம் முடிந்து இரண்டாம் பாகத்தில் அடியெடுத்து வைக்கும் நல்ல இதயங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாதிரிங்க நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நம்ம சொல்ல வேண்டிய, மக்களுக்கு சொல்ல வேண்டிய, குடும்பத்திற்கு சொல்ல வேண்டிய, எதிர்கால சந்ததிக்கு சொல்ல வேண்டிய பல்வேறு ஊக்கம் அளிக்கக்கூடிய கதைகளும் அனுபவங்களும் நிறைய கொட்டி கிடக்குதுங்க எல்லாத்துக்குள்ளேயும். அதை நம்ம ஏதாச்சும் ஒரு வகையில் வெளிப்படுத்தணும். இப்போ எழுதக்கூடியது தான் சிறப்பானது. இருக்கிறதுலேயே வந்து எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும், அதுதான் சிறப்பானதுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லாராலையும் அதை செய்ய முடியுமான்னா கொஞ்சம் சிரமம். ஆனால் எல்லாராலையும் பேச முடியும். அப்போ நான் வந்து இந்த பேசுறது தான் கையில் எடுத்துக்கிட்டேன். அப்போ பேசுறத ஏதாச்சும் ஒரு இடத்துல சேகரித்து வச்சுட்டா நம்மளோட திறமையானவங்க வந்து அதை எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகுங்கிற நிலைமைக்கு கொண்டு போய் வச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் ஒன்று வேணுங்க. இப்போ உதாரணத்துக்கு மானுடம் வெல்லும் வானம் வசப்படும் அப்படிங்கிற பிரபஞ்சனன் ஐயாவுடைய கதைகள் வந்துங்க, நாவல்கள் வந்துங்க சாகித்ய அகாடமி வாங்கின ஒரு மிகப்பெரிய பெட்டகம். ஆனால் அந்த பெட்டகம் உருவாகிறதுக்குங்க அனரங்க பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தருடைய தினசரி நாட்குறிப்பு இருக்கு இல்லைங்களா, டைரி, அதுதான் பெரிய உதவியாக இருந்துன்னு சொல்லி அதுலேயே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. நான் அந்த டைரி கூட ஒரு புத்தகமாக இருக்குது, அதை போய் படித்து பார்த்தேன். சுத்தமாக ஒன்றும் புரியல. அவர் அவருடைய ஸ்டைலில் அவருடைய அந்த இதில் எழுதியிருக்காரு. ஆனால் அந்த விஷயத்தை இவர் உள்வாங்கிக்கிட்டு தன்னுடைய கற்பனை திறன் மற்றும் அந்த அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து மிக சுவாரஸ்யமாக வரலாற்று கதையை வந்துங்க சாதாரண பாமரனுக்கும் புரிகிற மாதிரி எழுதியிருக்காருங்க. அப்போது நம்ம அதை உதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வாங்க, உங்களால் தனியாக பேசுறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களை பேசி பதிவு பண்ணிக்கிறேன். நம்ம இதை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சேகரித்து வச்சிடலாம். இதனால் யாருக்கும் எந்த டேட்டா வேஸ்ட் ஆகாது. இப்போ நம்ம இதில் பண்ணுறதுக்கோ யூடியூப்பில் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் ஆடியோவை தான் பண்ணுறோம். ஆடியோவை பண்ணுறதுனால என்ன வசதின்னு கேட்டிங்கன்னா நம்ம காலத்தை விரயமாக்காது. நீங்கள் ரேடியோ கேட்குற மாதிரி இப்போ செல்லை பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கலாம். இல்லைன்னா யூடியூப் இது இருக்கு இல்லையா, நம்ம ப்ளூடூத்தில் அட்டாச் பண்ணிவிட்டு வீட்டுக்கு சமையல் ரூமில் சமையல் பண்ணிகிட்டே கூட கேட்கலாம். நம்ம ஏதாச்சும் வாக்கிங் போகிறப்ப கேட்டுக்கலாம். நம்ம காலத்தை விரயமாக்காது மட்டும் இல்லை, டேட்டா செலவும் ஆகாது. நான் அப்படி தான் எல்லா வகையிலையும் யோசிச்சு தான் வந்து மிகச் சுலபமாக யூடியூப்பை நம்ம ரேடியோவை மாற்றி வச்சுக்கிறோம். அதனால் அது ஒரு காலப்பெட்டகம். அப்போ இந்த குழு இல்லாதவங்க கூட எப்பாச்சும் கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேட்டுக்கலாம். நம்ம பஸ்ஸில் போகிறப்ப கேட்டுக்கலாம். அது எப்போல்லாம் நேரம் கிடைக்குமோ. இப்போ நம்ம 1 ஹவர் இப்போ ஜேர்னி இருக்குதா, நம்ம ஏன் இதை கேட்கக்கூடாது, பாட்டு கேட்கறதுக்கு பதிலாக அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் இன்றைக்கி உருவாயிருவாங்க. தயவு செய்து யாரும் எந்த தயக்கமும் இல்லாமல் தங்களை தாங்களே வெளிப்படுத்தி கொள்ளலாம். இப்போ நீங்கள் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது இல்லையா, உங்களால் வெளிப்படுத்திக்கிட்டால் தான் எனக்கு தெரியும். தயவு செஞ்சு வாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் மூலமாக நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நன்றி சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு இல்லையா. நம்ம இந்த செய்தியில் குறிப்பிடக்கூடிய அத்தனை நண்பர்களுடைய பெயர்களும் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு பல கோடி நன்றிகளை செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு சூழ்நிலையில நம்ம தூக்கி விட்டாங்க. இப்போ இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா நம்ம தெளிவான ஆளாக புரிஞ்சுக்கிற ஆளான்னு கேட்டால் அப்படிலாம் எங்கிட்ட இல்லை. எங்ககிட்ட உங்கள் சாதாரண ஆளுகிட்ட என்னென்னலாம் குழப்பம் இருக்குதோ, என்னென்னலாம் வீக்னஸ் இருக்குதோ, என்னென்னலாம் துன்பங்கள் இருக்குதோ அத்தனை எங்கிட்ட இருக்குது. ஆனாலும் அவ்வப்போது கிடைத்த நல்லுரைகளை வந்து அவங்க சொன்னது மூலமாக தான் மேலே வந்த முடிஞ்சுது. அது மாதிரி நம்ம மூலமாக இன்னும் 4 பேர் மேலே வரக்கு நாம் ஏதாச்சும் ஒரு வகையில் ஒத்தாசையாக இருப்போம். நன்றி. கே முருகபூபதி, சிவகிரி நியூஸுக்காக.
பெரிய கோயில்கள் 2-3 இருக்குது. வேலாயுசாமி கோயில் இருக்குது, காமாட்சி அம்மன் கோயில், எல்லை மாரியம்மன் கோயில், கூடலூர் மாரியம்மன் கோயில். இதில் எல்லாத்துலேயும் வந்து மிகச்சிறப்பான நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதில் ரொம்ப குறிப்பாக சொல்ல போனோன்னா பட்டிமன்றம், வழக்காடு மன்றங்கள் வந்து தொடர்ந்து நடக்குங்க. இதை நான் ஒன்றை கூட விட மாட்டேன். ஒரு காலகட்டத்தில் எங்கள் அப்பா தவறி 84ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காலகட்டத்தில் வந்து இது எதுவுமே விட மாட்டேன். அப்போது இந்த பட்டிமன்றத்துலலாம் தொடர்ந்து முடிகிற வரைக்கும் போக மாட்டோம். அது எத்தனை பேர் இருந்தாலும் பிரச்சனை. அப்புறம் நிறைய கூட்டம் இருக்கும். சதீசன் ஐயா வந்திருக்காங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்திருக்காங்க. இந்த பேர் சரியாக எனக்கு நினைவுக்கு வரல. எந்த பட்டிமன்றத்தையும் நான் விட மாட்டேன். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா தவறினதுக்கப்புறம் நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேர், எங்கள் அம்மா. நாங்கள் ஒரு சின்ன கூலி வேலைக்கு போனால் தான் சாப்பாடுங்கிற நிலமையில எங்கள் குடும்பம். அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணுச்சு, நான் நடுத்தம்பி வேலைக்கு போகிறது, எங்கள் அம்மா வேலைக்கு போகிறது, ஒரு குடும்பத்தில் 3 பேர் மட்டும் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற நிலைப்பாடு. அப்போ கடைசி தம்பி வந்து சத்தியமூர்த்தி வந்து அஞ்சாவது முடிச்சிருந்தார். அங்கே அஞ்சாவது வரைக்கும் தான் அந்த பள்ளிக்கூடம், கறிக்கடை பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முடிஞ்சு 6வது கொண்டு போய் அங்கே பெரிய பள்ளிக்கூடத்தை சேர்க்கணும், ஹைஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் தயக்கம். எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு 20-30 நாளாக வாக்குவாதம். எங்கள் அம்மா வந்து அவனையும் வேலைக்கு அனுப்பலாங்கிறது, நான் வந்து இல்லை அவனை படிக்க வைக்கலான்னு சொல்கிறேன். அதுக்கு ஒரு எனக்கு முக்கியமான ஒரு விஷயமா எனக்கு தோணுச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏஜில் இந்த பட்டிமன்றங்களில் போய் பேசிக்கிட்டு இருக்கப்போ சதீசன் ஐயாவுடைய பட்டிமன்றம்னு நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம சகுனி இருக்கார் இல்லைங்களா, இந்த சகுனி வந்து தாயம் விளையாண்டாருன்னா அவருக்கு கேட்டது கிடைக்கும். தாயம் வேணால் தாயம் கிடைக்கும், பாண்டு வேணால் பாண்டு கிடைக்கும், 4 வேணால் 4 கிடைக்கும். அது மூலமாக தான் அந்த சூதாட்டத்தில் ஜெயிச்சதாக ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. அது ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாது. அந்த பட்டிமன்றத்தில் சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சகுனியினுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய எதிரிகள் வந்து என்ன பண்ணாங்க, 100 பேர் கொண்ட அமைப்பாம் அது. சகுனி கூட பிறந்தவங்களா அது சகுனியோட உறவினர்களோ தெரியல எனக்கு. அவங்க 100 பேர் கொண்ட அந்த குழு. ஆனால் அந்த மன்னர் என்ன பண்ணார், இவங்களெல்லாம் போட்டு ஒரே ஒரு அறையில் பெரிய ஒரு கல்யாண மண்டபம்னு வச்சுக்கலாமே, அதில் போட்டு அடைச்சி வச்சுட்டு இவங்க வந்து எல்லோருமே வந்து செத்து போகணும், அது இல்லாமல் ஒருத்தர் சாகிறது இன்னொருத்தர் பார்க்கணும், அதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. ஒரே நாளில் தலை சீவி விடுறதோ அல்லது வந்து வேறு ஏதாவது பண்ணுறதோ அவங்களுக்கு தண்டனை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு பருக்கை சோறு மட்டும், 100 பேர் இருக்காங்க இல்லையா, 100 பருக்கை சோறு மட்டும் போடுவாராமா. அந்த ஒரு பருக்கை சோறை சாப்பிட்டா யாருமே உயிரோடு இருக்க முடியாது இல்லையா. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க தானா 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 அப்படியே இறந்து இறந்து போயிடுறது வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அந்த வேதனையில் சாகட்டுங்கிறது தான் அவருடைய திட்டம், அந்த எதிரி மன்னருடைய திட்டம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்களாமா, 99 பேர் சேர்ந்து நம்மளையே கெட்டிக்காரன் நம்ம சகுனி தான், இந்த சகுனியை மட்டும் நம்ம உயிரோட வச்சுருந்தாலே போதும், நம்ம ஒட்டுமொத்த பரம்பரைக்கே கிடைக்க வேண்டிய வெற்றி வந்து இவன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவான். அதனால் நம்ம 99 பேர் சாப்பிடவே வேண்டாம், இந்த ஒரு பருக்கி சோறை சாப்பிடவே வேண்டாம், இந்த 100 சோத்தையும் சேர்த்து அந்த சகுனிக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு அவங்கெல்லாம் செத்து செத்து விழுந்தாங்களாமா. இதெல்லாம் சகுனி பார்த்துட்டே இருக்கார். இந்த செத்து செத்து விழுந்தக்கூடிய எலும்புகள் இருக்கும் இல்லையா, அந்த எலும்புகளையெல்லாம் ஒன்றா திரட்டி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்றா உரசி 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 அதை வந்து தாயக்கட்டையாக மாற்றி அவர் வச்சுருக்காரு. அதனால தான் இவர் சொல்கிறதெல்லாம் அது கேட்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பட்டிமன்ற செய்தி மூலமாக கிடச்சிது. இது என் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிச்சு. நான் எங்கள் அம்மாட்ட போய் என்ன சொன்னேன், அம்மா நம்ம 3 பேர் வேலைக்கு போய் ஒருத்தனை படிக்க வைக்கலாம், ஏன் நமக்கு என்ன இதில் பிரச்சனை, நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம், மதியத்தில் சாப்பாடு போடுறாங்க, சத்துணவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடி இப்போ 5வதுலேருந்து 6வது கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா. அப்போ எங்களுக்கு அங்கே ஸ்கூலுக்குலாம் கொண்டு போய் சேர்க்குறதுலாம் எங்களுக்கு ஆள் கிடையாது. எங்களுக்கு நாங்களாம் சின்ன பையன், எங்கள் அம்மாவுக்கும் தெரியல, ஒன்றும் தெரியாது, படிக்க தெரியாது இல்லையா. அப்போ எங்கள் உறவினர் ஒருத்தர் வந்து எங்களை பார்க்குறதுக்கு வந்தார். சேலத்துலேருந்து பாண்டின்னு சொல்லி ஒருத்தர் வந்தார். அவரை பிடிச்சி 6வதுக்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்க மாமா, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி அவர் வந்து கார்டியனாக போட்டு கையெழுத்து போட்டு அவர் கொண்டு சேர்த்தி விட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்கள் கிடச்சிது. அந்த ஸ்கூலுக்கு புத்தகம்லாம் வாங்கணும், அப்புறம் உணவுலாம் அவங்களே கொடுத்தாங்க. ஓரளவுக்கு அவர் பண்ணார். அவரும் சிறப்பாக படிப்பார். இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்லேயே படித்த ஒரே ஆள் எங்கள் தம்பி தான், கடைசி ஆள், ரொம்ப கெட்டிக்காரர். நம்மளோட மிகப்பெரிய சிரமங்கள்லாம் ஏற்றுக்கிட்டு அவர் படிச்சுட்டு வந்தார். அந்த எடுத்த முடிவு, 3 பேர் வேலைக்கு போகலாம், யாரையாவது ஒருத்தரையாவது படிக்க வைக்கலாங்கிற எடுத்த முடிவு இருக்கு இல்லைங்களா. அந்த எடுத்த முடிவு அப்போ எனக்கு தெரியாது, அந்த முடிவு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. ஆனால் அந்த விஷயம் எனக்கு மிகப்பெரிய உயர்வுகளையும் நன்மைகளையும் கொடுத்தது. இப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்புமுனைக்கு வர்றோங்க. நம்ம விகல்பம் இல்லாமல் ஏதேனும் இந்த உலகத்துக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை ஒரு பிரளயம் ஏற்பட்டதைப் போல யாராலும் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுக்கு நாம் 3 பேர் வேலைக்கு போய் ஒருத்தனை மட்டும் கடைசி ஆளாக படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற எடுத்த முடிவு வந்து எனக்கு ஒரு பிரளயம் ஏற்பட்ட அளவுக்கு நன்மை படைச்சுங்க. இப்போ நான் இந்த விஷயங்கள் சொன்னது அத்தனையும் என் தம்பி 6வது படித்து சேர்ந்து 8வது படிக்கிற வரைக்கும் நடந்த சம்பவங்கள். இலக்கிய வட்டம், குடிசை, மேடை நாடகம், இந்த விஷயங்கள் அத்தனையும் வந்துங்க இந்த 3 ஆண்டுகள் நடந்த விஷயம். இந்த 3 ஆண்டுகளில் வந்து சம்பாத்தியத்துக்காக நான் வேணும் பொறியிடப்புலேருந்து வேலை செஞ்சுட்டு இருந்ததுலேருந்து தறி ஓட்டி பழகணும். அதில் நிறைய நண்பர்கள் உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து திரு MA Rajagopal ஐயாவுடைய பட்டறையில் நாங்கள் போய் சேர்ந்தோம். நான் சேர்ந்த ஒரே பட்டறை ஒரே இதாங்க. நிறைய பேர் பட்டறை அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு அங்கே சில சிரமங்கள் இருந்தாலும் கூட நாங்கள் எந்த விதமான மாற்றங்களும் செஞ்சுக்கல. நான் தறி ஓட்டி போன நாள்லேருந்து திருப்பி நம்ம வேறு வேலைக்கு LIC வேலைக்கு வர்ற நாள் வரைக்கும் அங்கேயே தான் இருந்தேன்.
சுமார் வந்து 10 ஆண்டுகள் இருக்கலாம். அப்போது இந்த சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கிறப்பங்க இந்த இலக்கிய இந்த நண்பர்கள் மூலமாக டெய்லி சந்திப்பு இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த எழுது கூட்டி கூட்டி படிக்கிறதுக்கு நிறைய படித்து பழகிட்டேன். படித்து பழகிட்டு என்ன ஆகி போச்சு, இவங்க நிறைய புத்தகங்களையும் அதையும் இதையும் மேற்கோள் காட்டி பேசுவாங்க. அது தெய்வாதி பேசுகிறப்ப எக்கச்சக்கமான புத்தகங்களை பற்றி பேசுவார். அப்புறம் அதை பற்றிலாம் பார்க்கணுங்கிறதுக்காக இதில் எங்கே கிடைக்கும் ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச செலவோடு நம்ம லைப்ரரியில் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வழிகாட்டினாங்க. அந்த லைப்ரரி அதிர்ஷ்டவசமாக நான் வீட்டிலேருந்து எங்கள் பட்டறைக்கு போகிற வழியில் நடுவில் இருந்தது. அந்த நடுப்படி கூட இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் லைப்ரரி இருந்ததுங்க. ஒரு ஒரு பழைய கட்டடம். அப்புறம் அதில் போய் நான் எல்லாத்தையும் கையில் காலில் விழுந்து மெம்பராக சேர்ந்து சந்தா வந்து 5 ரூபா, ஆண்டு சந்தா 5 ரூபா, 20 ரூபாயோ 10 ரூபாயோ பணம் கட்ட சொன்னாங்க. அப்போ அதே சிரமம் தான். அப்போ அது கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்து கட்டினோம். இந்த சேர்ந்து லைப்ரரியில் சேர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுங்கன்னா, இந்த தறி ஓட்டிக்கிட்டே என்னால் படிக்கிற மாதிரியான முறைக்கு நான் மாறிக்கிட்டேன். இது வந்து ஓனர் ஒரு தடவை பார்த்துட்டு என்ன பண்ணார், புஸ்தகத்தில் வச்சு படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டார். அப்போ இந்த மாதிரி வந்து சரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன சொன்னார், ஒரே கண்டிஷனு, மீட்ரு குறையாமல் பார்த்துக்கினார். அப்படின்னா 3 தறி ஓடுதாங்க. இப்போ பக்கத்தில் ஓட்டுற ஒரு 100 மீட்ரு ஓட்டுனா நானும் ஓட்டிடணும், வேஸ்டேஜ் ஆகக்கூடாது, அவருக்கு நமக்கு எந்த வித்தியாசமும் வரக்கூடாது, அதாவது ஓனருங்கிற முறையில் அவருக்கு எந்த விதமான நஷ்டமும் வரக்கூடாது, மற்றபடி நீ வந்து புத்தகம் படிக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற நிலைப்பாடு அவர் எடுத்தார். அந்த நிலைப்பாடு வந்து எனக்கு பெரிய ஊன்றுகோலாக இருந்ததுங்க. ஏன்னா ஒருவேளை அவர் அன்றைக்கி வேண்டாம்னு இருந்தாலோ, நீ பட்டறையில் நின்றுக்கு இருந்தாலோ, இந்த மாதிரிலாம் படிக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலோ என்னுடைய வளர்ச்சி வந்து அன்றைக்கே துண்டிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவர் மிக பெருந்தன்மையோட தனக்கு எந்த நஷ்டமும் வரலைன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை அவர் கொடுத்தாரு. இப்போ அதுக்கு சரியான முறையில் நான் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய வேலையை நான் அதுக்கு முன்னாடி தான் அவருக்கு நம்பகத்தன்மை வர்ற மாதிரி எல்லா வேலையும் பண்ணுவேன். கொஞ்சம் கூடுதலாகவே பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னுடைய தறினா தறிக்கு மேஸ்திரி ஒருத்தர் இருப்பார். மேஸ்திரினா ஏதாவது ரிப்பேர் ஆனால் கூட்டிட்டு வந்து காட்டுறதுக்கு அவருக்கு வாராந்திர சம்பளம் உண்டு. ஆனால் நான் என்ன பண்ணேன், இந்த தொழிலில் நல்லா கொஞ்சம் டெவலப் ஆகி அவருக்கு நிறைய அந்த மேஸ்திரிக்கு நான் தொழில் கற்றுக்கிட்டு இப்போ என்னுடைய தறி ரிப்பேரே வராமல் பார்த்துக்குவேன். நான் ஒரு இலையந்து போகாமல், ஒரு டேமேஜ் வராமல், ஒரு குறைசல் விழுவாமல் பார்த்துக்கிற அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டேன். தறி வந்து அந்த இந்த பின்னாடி பக்கம் பீம் பக்கம் போனால் கூட தறி நிறுத்துகிற மாதிரி ஒரு கைத்தை கட்டி, இன்றைக்கெலாம் ஆட்டோமேட்டிக் வந்துருச்சு, அன்றைக்கெலாம் ஆட்டோமேட்டிக் கிடையாது. ஒரு கைத்தை கட்டி தானாகவே தறி நிறுத்துகிற மாதிரிலாம் நானே பண்ணிக்குவேன். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படிக்கிறதுனால எந்த விதமான விஷயங்களும் வந்து அவருக்கு ஓனருக்கு தொந்தரவு இல்லாதனால கொண்டு வந்தாச்சு. தறி என்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டேன். நான் சொன்னால் தறி கேட்கும், அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு எந்த விதமான மீட்டர் குறையாது. போட்டி போட்டு தறி ஓட்டுவோம். 3 தறியிலும் சமமான மீட்டர் ஆகும். நான், என்னுடைய நடுத்தம்பி, இன்னொருத்தர் சுப்பிரமணியன் ஒருத்தருங்க. இந்த 3 பேர் மட்டும் தான் நீண்ட நாளாக அவர்கிட்ட ஒத்துக்கிட்டே இருந்தோம். இந்த காலகட்டத்துலங்க இந்த படிக்கணுங்கிற ஆசை இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலைங்க. காலையில் 6 மணிக்கு போனால் சாயந்தரம் 6:30 மணி, 12.5 மணி நேரம் வேலை இருக்கும். நடுவில் ஒரு அரை மணி நேரம் தான் சாப்பாடு விடுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கப்ப எனக்கு வந்து ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் புத்தகங்களை படிக்கக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிது. இந்த லைப்ரரியிலேருந்து போகிற வழியில் இருக்கு இல்லையா, அந்த லைப்ரரியில் வந்து ஒரு 15,000 புத்தகங்கள் அந்த காலத்தில் இருந்தது. அது ஒரு 2000 புத்தகங்கள் வந்து படிக்க முடியாத மாதிரி டேமேஜான புத்தகங்கள். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10,000 புத்தகம் படிச்சிருப்பேன்.
நெப்போலியனுடைய கதைகள், போர், செல்ஃப் மோட்டிவேஷன் கிளாஸு, இது சாந்தியினுடைய வரலாற்று கதைகள், எக்கச்சக்கமான புத்தகங்கள் படிச்சுக்கிறோம். இந்த புத்தகங்கள் நான் எப்படி படிப்பேன்னு கேட்டால், 4 மூலையில் நான் அந்த துணி துவச்சி காயப்படுவீங்களா கிளிப்பு, அந்த கிளிப்பு வந்து 4 மூலையில் மாட்டிடுவேன். ஏன்னா அந்த பக்கம் மாறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. தறி மேலேயே வச்சுக்குவோம். அப்போ தறி ஓட்டிக்கிட்டே அதை படிக்கிறது. அந்த ஒரு பக்கம் முடிஞ்சுன்னா இன்னொரு பக்கத்துக்கு கிளிப்பை மாற்றி மாற்றி மாட்டிக்கிறது. இப்படி பொறுமையாக படித்து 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 பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் படிச்சுட்டு ஒரு பெரிய தன்னம்பிக்கையானவனாக மாறிட்டேன். ஒரு என்னோட உடம்பே வந்து விஸ்வரூபம் எடுத்த மாதிரி பெரிய உடம்புக்காரனாக மாறிட்டேன். அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அந்த ஆஞ்சநேயரில் படத்தில் காட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கும் மேலேயே பெரிய தன்னம்பிக்கை வந்துருச்சு, உற்சாகமாயிடுச்சு. அப்புறம் இப்படி போயிட்டு இருக்கிறப்ப இந்த குரூப் வேறு இருக்கு இல்லையா, நம்ம படித்த குரூப் இருக்கு இல்லையா, பட்டதாரிகள் குரூப்பு, அவங்களுக்கு கல்வி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப தான் என்ன ஆகி போச்சு, முன்கல்வி தகுதி எதுவுமே தேவையில்லை, ஆனால் நீங்கள் வந்து 8வது படிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் தெரிய வந்தது. இந்த நண்பர்கள் மூலமாக தான் தெரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். முன்கல்வி தகுதி எதுவும் தேவையில்லை, 8வதுக்கான பரீட்சை எழுதுக்கான வயசாயிருந்தால் போதும், நீங்கள் தனித்தேர்வர்களாக ஸ்கூலில் படிக்கிற பாடத்தை படிச்சுட்டு பள்ளிக்கூடம் போக வேண்டாம், பரீட்சை எழுதுனா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் நமக்கு தெரிய வந்ததுங்க. இந்த பட்டதாரி நண்பர்கள் மற்றும் பேப்பரில் படித்த செய்தி, இந்த மாதிரி செய்தி மூலமாக எனக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், படிக்கலாங்கிற ஆசை வந்துருச்சு. நம்ம இந்த புத்தகம் கதை புஸ்தகம்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம், இத்தனை புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம், நம்ம அதையே ஏன் மடைமாற்றம் பண்ணிக்கூடாது, இதை பாடத்துக்காக நாம் ஏன் நம்மளை மாற்றிக்கூடாது அப்படிங்கிற யோசனை வந்துச்சு. அந்த சமயத்தில் நம்ம பள்ளிக்கூடத்தை சேர்த்த சத்தியமூர்த்தி வந்து 8வது படிச்சுட்டு இருக்கார். அப்போது இந்த புத்தகம் கூட வாங்க வேண்டிய செலவு நமக்கு இருக்காது, தம்பியுடைய புத்தகம் இலவச புத்தகமே ஸ்கூலில் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த புத்தகத்தை வச்சு நாம் படிச்சிக்க முடியும். இந்த மாதிரிலாம் நான் ஐடியா பண்ணிக்கிட்டு ரமணி வாத்தியாரை போய் பார்த்து, இந்த நம்ம டீமில் கேட்டதுக்கு எல்லாம் ரமணி கேளுங்க, அவர் அவங்க நட்படிப்படையில் அவன் இவன் சொல்லுவாங்க, நாம் அப்படி சொல்லக்கூடாது. அப்புறம் ரமணி ஐயா போய் பார்த்தோம். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ரமணிக்கு தான் எல்லாம் தெரியும், நீ அவங்ககிட்ட சொல்லலாம் பண்ணிக்கிட்டு வாருன்னு சொல்லுவாங்க. நான் அப்புறம் அவரை போய் பார்த்தப்போ அவர் என்ன சொன்னார், போய் வேலையை பாருடா, இதெல்லாம் வேலைக்காகாது, ஒழுங்கா போய் தறி ஓட்டி சோறு திங்கிற வழியை பாரு, உங்கள் அம்மாவுக்கெல்லாம் சோறு போடு, கடைசி காலத்தில் அதை வந்து அலைய விட்டுறாத, மரியாதையாக போய் வேலையை பாரு, இங்கே படித்தவனெல்லாம் சும்மா உட்காந்து திரியிறோம், நீ எங்கடா போய் படிக்கிற, போய் வேலையை பாருறான்றாரு. என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்ட்டு வந்துட்டேன். அப்புறம் என்ன ஆகி போச்சு, ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து திருப்பியும் விடல. சரி எங்கே இவர் இல்லை, இவர் தான் ஹெல்ப் பண்ணுவார்னு போய் கேட்டோம். இவர் என்ன இப்படி சொல்கிறாரு, நம்ம வேறு வழியை பார்க்கலான்னு சொல்லி இப்போ நம்ம உள்ளூருக்குள்ளேயே ஒரு 3-4 டியூஷன் சென்டர் இருக்கு இல்லையா, அந்த டியூஷன் சென்டருக்குலாம் அலைஞ்சேன். ஒவ்வொரு டியூஷனுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுத்தப்ப அங்கே வேலையும் கிடக்கூடாதுல்ல, மத்தியானம் சாப்பாடு சாயந்தரம் போகிறப்ப ஏதாவது டியூஷன் நடத்திட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி படிக்கலான்னு இருக்குன்னு சொன்னால் எல்லாருமே ரமணி தான் கை காட்டுவாங்க, நீ போய் அவரை கேளு அவரை கேளுன்ட்டு. இவர் தான் நம்மளை பிடிச்சி திட்டி விட்டாரு, இது சரியில்லை, என்னடா பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு நான் எம்பாரில் சுற்றிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கப்போ இவர் நம்ம காமாட்சி கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற சைக்கிள் கடையில் ஒரு தடவை வந்து அந்த பெஞ்சில் படுத்திருந்தார். அவர் வந்து அந்த சைக்கிள் கடைக்காரர் பேர் மறந்து போச்சு. அவர் வந்து தினமணி பேப்பரு நான் டெய்லி சாயந்தரம் அங்கே போய் படிப்பேன். தினமணி பேப்பர் வந்து அங்கே அவர் வாங்குவார். 3-4 பேப்பர் படிப்பேன் ஒரு நாளைக்கு வெவ்வேறு டைமில். அந்த தினமணி பேப்பரில் வந்து தமிழனல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கட்டுரைக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் எழுதுவார். அதெல்லாம் நான் விரும்பி படிச்சுட்டு அடுத்த நாள் கொண்டு போய் கொடுத்துருவேன். சாயந்தரம் ஆனால் யாரும் இருக்க மாட்டாங்களா, அதனால சாயந்தரம் பேப்பர் வாங்கிட்டு வந்துட்டு படிச்சுட்டு திருப்பி அடுத்த நாள் சாயந்தரம் கொண்டு போய் கொடுப்பேன். அப்படிங்கிறப்ப அப்புறம் அங்கே அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் ரமணி சார் இருக்குது இங்கே வந்தார். அங்கே அவரும் போவார். நாங்கள் படுத்துருக்கிறான் பாருனார். அப்புறம் போய் சார் வணக்கம் சார்னு, நீ போய் யார் யாரை பார்த்த, எல்லோரும் எனக்கு சொன்னானுங்க, இங்கே இருக்கிற வாத்தியாரெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு தான், நீ என்ன படித்ததும் தீரணுமான்னு கேட்டார். ஆமாங்க சார், படிக்கலான்னு ஆசையாக இருக்குங்க சார் அப்படின்னு. சரி 25 ரூபா கொண்டு வா, ட்ரெஸரிக்கு 25 ரூபா கட்டணும், இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது, போய் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வா, சர்டிஃபிகேட் வேணும், அது என்னமோ கேட்டார். சர்டிஃபிகேட்டுன்னா பழைய ஒத்து போன சர்டிஃபிகேட்டு, ஜாதகம் இருந்தால் கொண்டு வா அப்படின்னாரு. அப்போ ஃபோட்டோலாம் இல்லாத காலம், ஃபோட்டோ தேவையில்லை அப்படின்னு சொன்னோடனே அவர் நான் என்ன பண்ணேன், அப்போ வந்து நம்ம தறி ஓட்ட போனோம்னா 100 ரூபா சம்பாதிப்போம் வாரம். அந்த 100 ரூபா வந்து என்ன ஆகுதுன்னா, எங்கள் வீட்டில் எல்லாத்து வீட்லேயுமே 5 ரூபா செலவு காசு கொடுத்துருவாங்க சினிமாவுக்கு. பேட்டா 100 ரூபா கொடுத்தா 5 ரூபா. எல்லா அம்மாவும் இந்த மாதிரி எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே சேர்ந்து கொடுப்பானுங்க. அப்புறம் அதன் அடிப்படையில் நமக்கும் கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த படிக்கலாங்கிற எண்ணம் வந்ததுக்கப்புறம் இந்த 5 5 ரூபாயை சேர்த்து ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு செலவு காசு வேணுமில்ல, வீட்டிலேருந்து காசு எடுக்கக்கூடாது, அம்மா கேட்டாலும் சிரமமாயிருமில்ல, நமக்கு குடும்ப நிலைமை தெரியுமில்ல, அதனால் அவங்ககிட்டையும் காசு கேட்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு நான் இந்த 5 5 ரூபாயாக சேர்த்து வச்சேன். அப்போ என்ன ஆகி போச்சு, 20 ரூபா சேர்த்துட்டேன். டைம் ஆகி போச்சு. அந்த பக்கத்தில் ஏதோ தேதி சொன்னார் இல்லையா, அந்த தேதி பக்கத்தில் வந்துச்சு. அப்புறம் உடனே அவர் வீட்டை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ ஆதீனம் இருக்கா இல்லையா, அவங்க வீட்டுக்கு சந்தில் தான் இருந்தாங்க, சிவகிரி ஆதீனம் வீட்டு சந்தில். அப்புறம் அங்கே போய் விசாரித்து ரமணி வாத்தியார் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு 20 ரூபாய்க்கு கொண்டு போய் கொடுத்தேன். சார் 20 ரூபா இருக்குது வச்சுக்கோங்க, இந்த 5 ரூபாய் நீங்கள் போட்டி கட்டுங்க, அப்புறமா நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோடனே, சரி நான் நாளைக்கு கொடுமுடி போகிற வேலை இருக்குது, இதெல்லாம் கட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லி கட்டிட்டு வந்துட்டார். அப்புறம் கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன ஆகி போச்சு, நம்ம பெரிய நம்ம சொத்தையை அடமானம் வச்சுட்டோம், மிகப்பெரிய முதலீடு பண்ணிட்டோம், இனி நம்ம படிக்காமல் விடக்கூடாதுன்னு சொல்லி என் தம்பி வந்து டெய்லி பாடம் போய் இது ஆஃபீஸில் இதில் கேட்டு வருவார் இல்லையா ஸ்கூலில், அவர் டெய்லி வந்து வந்து எனக்கு சொல்லித் தருவார். எனக்கு 7 மணி 8 மணிக்கு ஆச்சுன்னா ஒரு 2 மணி நேரம் சொல்லித் தருவார், 10 மணி வரைக்கும். 10 மணிக்கு அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா அப்புறம் நாளைக்கு அம்மா எல்லாம் வேலைக்கு போகணுமில்ல, எல்லோரும் வேலைக்கு போகணும், எனக்கு தூக்கம் வராது. நான் என்ன ஒன்று கேட்டேன்னா, இவங்க இருக்கிற புத்தகத்தை வாங்கிட்டு போய் இந்த பஸ் ஸ்டாண்டு புதுசாக கட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்போ, அந்த பொது லைட்டில் உட்காந்து படிப்பேன். 12 மணி 1 மணி 2 மணி வரைக்கும்லாம் படிச்சிருக்கேன். எனக்கு தூக்கம் வராது. என்ன தெரியல, ஒரு பெரிய பேய் பிடிச்சிக்கிச்சா இல்லை பூதமாக தெரியல, நமக்கு தூக்கமே வராது எனக்கு. நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். திருப்பி வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்குவேன். திருப்பி 6 மணிக்கு கரெக்டாக போய் மோட்டர் போட்டுருவோம் தறி ஓட்டுறதுக்கு. இந்த மாதிரியே ப்ராசஸிங் நடந்துக்கிட்டு இருந்தது.
நம்ம தம்பி வந்து என்னை அடிச்சு விடுவார் சாயந்தரம் ஆச்சுன்னா, இந்த மாதிரி சொன்னால் மரமண்டை புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி திட்டுவார். எங்கள் அம்மா அவனை திட்டும், டேய் அவன் என்ன இருந்தாலும் உனக்கு அண்ணன்னு. இவன் என்ன பண்ணுவான், இது அண்ணனா அண்ணன் மரமண்டை எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி குள்ளி வச்சிருவான், பிடிச்சி பிடிச்சி தொடை பிடிச்சி. நமக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் என்ன ஆகி போச்சு, ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்முலா மனப்பாடம் பண்ணுவேன். தறி ஓட்டுற பொண்ணா n plus n minus 1 n plus 1 இதெல்லாம் ஏகப்பட்ட ஃபார்முலாலாம் படிச்சுட்டு அப்போ நண்பர்களை நிறைய சேர்ந்தாங்க. இந்த 8வது படிக்கிற மாதிரி இருக்கிற நண்பர்கள் வந்து ஒரு 7-8 பேர்த்த சேர்த்திட்டேன். அப்போ என்ன ஆகி போச்சு, இந்த இங்கிலீஷு தவிர மற்றது எல்லாமே என் தம்பிக்கிட்ட நான் படிச்சுக்குவேன். இந்த இங்கிலீஷ் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை, இப்பவும் பிரச்சனை தான். அப்போ அந்த அடிப்படையில் அப்புறம் நம்ம இங்கிலீஷ் டியூஷன் போகணும்ல. அப்போ என்ன ஆகி போச்சு, ஒருத்தருக்கு மட்டும் இப்போ டேவிஸ்குமார் சார் வந்து அவங்க வீட்டு மாடி மேலே ஒரு சின்ன குடிசை போட்டு அதில் வந்து டியூஷன் எடுத்துருந்தாங்க. அதில் வந்து வெள்ளிகிரி சாரும் கிளாஸ் எடுப்பார், இன்னொரு வாத்தியார் இருக்க ஒரு 7-10 வாத்தியார் கிளாஸ் எடுப்பாங்க. நான் போய் சார்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி ரமேஷ் சார் தான் சிபாரிசு பண்ணார், நான் அவர் போய் கேளு அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்ட்டு. அப்போ அந்த அடிப்படையில் போய் கேட்டப்போ அவர் ஒரு நபருக்கு எடுக்க முடியாது தம்பி, ஒரு 2-3 பேர் சேரு அப்படின்னார். நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி 8வது இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டே படிக்கிற ஆளுங்க இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் ஆல்ரெடி 2-3 வருஷத்துக்கு முதலே அனுபவம் இருக்கிற ஆளாக இருக்கும் போல இருக்குது. ஒரு சேவிங் கடைக்காரரு, ஒரு லேத்து கடைக்கார பையன், இந்த மாதிரி ஒரு 7-8 பேர்த்து சேர்த்துட்டேன். சிலர்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை. இந்த 2 பேர்த்தோட எனக்கு தொடர்பு இருக்குது. ஒரு எலக்ட்ரிக்கல் கடைக்காரரு கார்த்திகேயன்னு, இன்னும் யாருன்னு தெரில. அவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து என்ன பண்ணேன், இந்த 8 பேர் சேர்ந்து அங்கே போனோம். அங்கே போனால் என்ன ஆகி போச்சு, அவர் டேவி சார் என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வந்து நான் இந்த மத பிரச்சாரத்துக்கு வேறு போவேன், டியூஷன் வேறு நமக்கு இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம், அதனால் எனக்கு நேரம் இல்லைன்ட்டார். சார் நீங்கள் உங்களை விட்டா எங்களுக்கு வேறு வழி கிடையாது, நாங்கள் வந்து மொட்டை மாடியில் படுத்துக்கிறோம், நீங்கள் எப்போ நீங்கள் முடிச்சுட்டு வரீங்களோ நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் திருப்பி 6 மணிக்கு நாங்கள் வீட்டில் படுத்துக்கு போகல, இங்கே வந்து படுத்துக்கிறோம், நாங்கள் என்ன பண்ண போகிறோம் வீட்டில் இருந்து, அது வீடு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் 8 பேர்த்துக்குமே நிலமை தெரியுமில்ல உங்களுக்கு, நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்க சார்னு சொன்னோடனே என்ன பண்ணார், நம்ம அவர் விரும்பினாரோ விரும்பாலே நான் போய் நாங்கள் எல்லாம் படுத்துக்கிட்டோம் மேலே. அவர் ஒரு நாளைக்கு 2 மணிக்கு வருவார், 3 மணிக்கு வருவார், 5 மணிக்கு வருவார். ஆனால் வந்து சின்சியராக என்ன பண்ணுவார், எழுப்பி விட்டு போர்டில் எழுதி எங்களுக்கு வந்து டியூஷன் எடுப்பார். அந்த இங்கிலீஷ் பாடத்தை இங்கிலீஷில் எப்படி பாஸ் பண்ணுறது, அந்த இந்த கேள்வி வந்தால் இதை போடணும், இந்த மாதிரியான ஒரு குருட்டு பாடம் தான். ஆனால் அது எங்களுக்கு அதே கஷ்டம். அவ்வளோ சின்சியராக சொல்லிக் கொடுப்பார். அதுக்கு நாங்கள் எதுவும் ஃபீஸ் கொடுத்த மாதிரி எனக்கு ஒன்றும் ஞாபகமே இல்லை, அவர் என்ன வாங்கிட்ட மாதிரின்னு தெரில. அப்படி திருப்பி நாங்கள் திருப்பி அங்கே பாடத்தை முடிச்சுட்டு அங்கேயே படுத்துக்குவோம். 6 மணிக்கு எழுந்துச்சு அவங்கவுங்க வாட்டில் வேலைக்கு போகிறது, திரும்பி 8 மணி 9 மணிக்கு மேலே போகிறது. இப்படி வந்து எங்களுக்கு பேப்பரில் எழுதி காட்டினாலும் உட்காந்து கீழே உட்காந்து பேப்பரில் எழுதி காட்டினா புரியாது. போர்டில் பெரிய பெரிய எழுத்தாக எழுதி போடணும், அதில் 1008 கேள்வி கேட்போம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவர் அவ்வளோ சின்சியராக சொல்லி கொடுத்து என்ன ஆகி போச்சு, நாங்கள் பரீட்சை எழுதுகிற நாள் வந்தது. இந்த 7-8 பேரில் போனோமா, சென்டர் எங்கே போட்டாங்கன்னா ஈரோடு சிஎஸ்சி ஸ்கூல் தான்.
அப்போ ஈரோடு போகிறது பெருசு. அந்த ஸ்கூலுக்கு எப்படி போகிறது என்ன போகிறது எல்லாமே முதல் நாளே இந்த டீம் கிட்ட கேட்டு, எத்தனாவது ஸ்டாப்பு, காலமாட்டில் இறங்குறதா என்ன இறங்குறது எல்லாம் கேட்டு எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு போய் அந்த சிஎஸ்சி ஸ்கூலுக்குள்ளே போய் நான் பரீட்சை எழுத போனேன். எல்லா பசங்களும் நிறைய உட்காந்தாங்க. நான் பரீட்சை எழுத போனால் நான் தான் வாத்தியார் நினச்சிட்டாங்க. நான் பெரிய ஆளாக இருப்பேன்ல, மற்றெல்லாம் சின்ன பசங்க, அட்டம்ப்ட் அடித்து வந்த பசங்க சின்னதாக இருப்பானுங்க. நம்ம வந்து பெரிய ஆளாக இருப்போம்ல, 19 வயசு 20 வயசு ஆயிடுச்சு. அப்போ நானும் போய் அந்த நம்பரை தேடிட்டு உட்காந்தோன்னா அப்புறம் எல்லாம் ஒரு மாதிரியா பார்ப்பானுங்க, டேய் இவனும் பரிட்சை தானே எழுத வந்திருக்கான்னு. அப்புறம் வந்து பரீட்சை எழுதிட்டு இருந்தப்போ என்ன ஆகி போச்சு, 2 பரீட்சை எழுதினா 3வது பரீட்சைக்கு மற்ற யாரும் வர மாட்டேங்கிறாங்க. என்னையா விஷயம்னு கேட்டால், நான் ஒன்றும் படிக்கலை, நான் வர முடியல, ஆச்சா போச்சா நாங்கள். அதுக்கு நான் என்ன சொன்னேன், அட யார் படித்தாங்க படிக்கலைங்கிற வாத்தியாருக்கு தெரியுமா, பேப்பர் திருத்துறதுக்கு தான் தெரிய போகுது. இப்போ அங்கே யாரும் நம்மளை ஒன்றும் கேட்க போகிறதில்ல, ஏப்பா இப்படிலாம் எழுதிருக்கீங்க, ஏன் எழுதாம விட்டீங்க, இந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்க போகிறதில்ல, அதனால் நீ என்ன பண்ணுற, எல்லாம் நமக்கு தெரிஞ்சு எழுதி வச்சுட்டு வரலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா 2-3 பேர் வந்தாங்க, வரல. நான் எதையும் விடலை, எல்லா பரீட்சையும் சின்சியராக அட்டன் பண்ணேன். எல்லாத்தையும் போயிட்டு அந்த 6 நாள் 7 நாள் லீவ் போட்டு. அப்போ நமக்கு வந்து இந்த ஜாமெட்ரி பாக்ஸ் கிமெட்ரி பாக்ஸ்லாம் கிடைக்காது. அதுக்கெல்லாம் எங்கே போகிறது, நமக்கு இப்போ 8வதுக்கு தேவையில்லை, என் பையன் தம்பிக்கு தேவையில்லை. எங்கள் ஓனர் பொண்ணு படிக்கும், அப்போது 10வது 12வது படிச்சிருந்தேன், என்ன ஞாபகம் இல்லை எனக்கு. அவங்க வீட்டில் ரெண்டு பொண்ணு இருந்தாங்க, சேதுன்னு ஒரு பையன், அவர் படிச்சுடைய ஜாமெட்ரி பாக்ஸ் பழசெல்லாம் வச்சுருப்பார். அப்புறம் அதை நான் வாங்கிட்டு போயிட்டு திருப்பி நான் கொடுத்துருவேன். பரீட்சை முடிஞ்சோடனே அடுத்து கொண்டாந்து கொடுத்துருவேன். இந்த மாதிரி எல்லா பரீட்சையும் எழுதி முடிச்சாச்சு. எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. அது அப்புறம் ரிசல்ட் வரக்கு ரொம்ப லேட் ஆகும். வருஷத்துக்கு ஒரு பரீட்சை தான் அட்டம்ப்ட்டு. அப்போ வந்தப்போ என்ன ஆகி போச்சு, எனக்கு ரிசல்ட் வந்துச்சு. எல்லா பரீட்சையிலையும் பாஸ் மார்க்கு ஒரு 50 60 அந்த மாதிரி. இங்கிலீஷில் மட்டும் கரெக்டாக 35 மார்க்கு. ஒரு மார்க் கம்மியாக போயிருந்தாலும் அவுட்டு நம்ம. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, 8வது, அதாவது இங்கிலீஷ் பாஸ் பண்ணலின்னா 8வதுக்கான படிச்சு தான் சர்டிஃபிகேட் ஏற்றுக்கிட்டு எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிக்குவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு மேற்கொண்டு யாரும் படிக்க முடியாது, எதுவும் படிக்க முடியாது. நம்ம இங்கிலீஷை சேர்ந்து பாஸ் பண்ணதுனால அதில் ஒரு பையன் வந்து இங்கிலீஷ் போயிடுச்சு. அவனுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் கொண்டு போய் பதிவு பண்ணிட்டு எல்லாம் பண்ணோம். நானும் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணேன் 8வது படித்தோடனே. நான் இங்கிலீஷோடு பாஸ் பண்ணியிருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, என்னால் 10வது படிக்கிறதுக்கான தகுதி எனக்கு வந்துருச்சு. வயசும் ஆயிடுச்சு. 8வது பாஸ் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் 10வது படிக்கலாங்கிற நிலைமைக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் என்னைய 10வது படிக்கிறதுக்கான தகுதி வந்துருச்சு. ஆனால் நான் படிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன் தயாராக இல்லைன்னா என்னால் படிக்க முடியாது. இந்த அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ரிசல்ட்லாம் வந்து முடிகிறப்போ 10வது என் தம்பி வந்துட்டான், சத்தியமூர்த்தி வந்து 10வது படிக்கிறதுக்கு வந்துட்டார். அவர் புஸ்தகம்லாம் வாங்கி பார்த்தா தலை சுத்துற மாதிரி இருக்குது, இதெல்லாம் ஜிலேபி சுட்ட வச்சு மாதிரி இருக்குது, அல்ஜீப்ரா கில்ஜீப்ராங்குது, இது வரைக்கும் பண்ணது சிரமம்னு சொல்லி நானே முடிவு பண்ணிக்கிட்டேன். இனி நம்ம படிக்கிற வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, மரியாதையாக நம்ம இந்த வேலையை மட்டும் பார்த்துக்கலாம், ஏதோ ஆர்வத்தில் இதை பண்ணோம், அதோட சரி இதோட விட்டுறணும் அப்படிங்கிற முன்முடிவுக்கு நாம் இந்த வந்தாச்சு. நம்மளாக முடிவெடுத்தாச்சு, இனிமேல் படித்தது போதும் அப்படின்ட்டு.
அப்புறம் என்ன ஆகி போச்சு, ஒரு தடவை சார் கூப்பிட்டு கேட்டார். ரமேஷ் சார் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிற வா இங்கே அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்புறம் நான் உட்காந்து சொன்னேன், இந்த மாதிரி 10வது படிக்கலாம்டா அப்படின்னாரு. சாமி நம்மளை விட்டுருங்க, நமக்கு இதெல்லாம் ஒத்து வராது, இதெல்லாம் ஒரே தலைவலிக்குது எனக்கு, நீலாம் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு. சரி படிக்க வேண்டாம் போ அப்படின்ட்டார். அப்போ ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நான் என் பாட்டில் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 10-15 நாள் போச்சு. அப்போ திரும்பி ஒரு நாள் எங்கேயோ இருந்து கூப்பிட்டாரு. தலைவலியில் நல்லா போச்சான்னு கேட்டார். நல்லா போச்சுங்க சார்னே. அப்போ நீ வந்து 10வது படி அப்படின்னாரு. சார் என்னை விட்டுருங்க சார், என்னால் முடியாது, நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல அப்படின்னோடனே அவர் என்ன சொன்னார், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டார். இந்த மாதிரி வந்து அல்ஜீப்ரா நமக்கு வராது, அப்புறம் இங்கிலீஷும் எக்கச்சக்கமாக இருக்குது, சயின்ஸும் சுத்தம், 8வது பாஸ் பண்ணது கரெக்டு, இதுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாதுங்க சார், சாத்தியம் இல்லை அப்படின்னு. அவர் என்ன பண்ணார், அல்ஜீப்ரா உனக்கு எது எது சிரமமாக இருக்குதோ அதையெல்லாம் விட்டுடலாம், அதுக்கு பதிலாக வேறு பாடம் எடுத்துக்கலாம், நம்ம செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி மொத்தம் 15 பாடம் இருக்குது. அது ஸ்கூலுக்கு போகிறவங்க தான் வந்து கம்பல்சரியாக அந்த 6 பாடம் 7 பாடம்னு வச்சுருப்பாங்க. ஆனால் உனக்கு வந்து 15 சாய்ஸ் இருக்குது, 15க்குள்ளே நீ எதை வேணாலும் எடுத்துக்கலாம், இங்கிலீஷும் தமிழ் மட்டும் கம்பல்சரி, மற்றபடி நீ எது வேணாலும் எடுத்துக்கலாம், சோசியாலஜி அது நிறைய இருக்குது, உனக்கு ஈஸியாக பண்ணுற மாதிரி நான் பண்ணி தர்றேன் அப்படின்னோடனே இப்போ நமக்கு அந்த அல்ஜிப்ரா மேலே இருந்த இது போயிடுச்சு. ஓ அது இல்லாமல் கூட படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ திருப்பியும் இல்லை பார்க்கலாங்க சார் வேண்டாங்க சார்னு. அவர் ஒரு புது விஷயம் சொன்னார். டேய் நான் ஸ்கூலுக்கு போய் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன், நிறைய பேர் பணக்கார பசங்களாம் வர்றானுங்க, அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8வதே பாஸ் பண்ண மாட்டேங்கிறான், 1008 லொல்லு பேசிக்கிட்டு இருக்கிறான், நீ இத்தனை வேலை பண்ணிக்கிட்டு இத்தனை இது பண்ணிக்கிட்டு நீ வந்து பாஸ் பண்ணிக்கிறீன்னா கடவுள் வந்து ஏதோ உனக்கு சொல்ல வராரு, உனக்கு ஏதோ விஷயம் இருக்குது, நீ அதை வந்து கைவிடாத, நீ படியினார். இப்போ எனக்கு வந்து 2 இவர் வந்து தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டே இருக்கார். அப்புறம் இந்த இங்கிலீஷும் இதுவும் படிக்க வேணான்ட்டார் இங்கே கணக்கு. அப்புறம் எங்கள் தம்பிக்கிட்ட போய் சொன்னால் அவங்க சரி அப்படிலாம் இருந்தால் எனக்கு தெரியல, நீ வேணால் அவர் சொல்கிற மாதிரி கேட்டுக்கோ அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன ஆகி போச்சு, அதுக்கு வந்து 70 ரூபா கட்ட வேண்டியிருந்தது. சப்ஜெக்ட்டுக்கு 10 10 ரூபா ப்ளஸ்ஸு ஒரு 10 ரூபா ஏதோ எக்ஸ்ட்ரா. அதை வந்து கட்டி நம்ம கூடுதல் இயக்குனர்னு சொல்லி சென்னைக்கு அனுப்பணும் அமௌண்ட்டு. டிடி தான் போஸ்டல் ஆர்டர் ஏதோ வாங்கி அனுப்பணும். அப்போ என்னாச்சு, நம்ம பேட்டா 10 ரூபாயா ஆயிடுச்சு. அப்போ மாதம் வார வாரம் கொடுக்குற பணம் வந்து 10 ரூபாய் ஆயிடுச்சு. வழக்கம் போல் நம்ம வார வாரம் சினிமாவுக்கு போகாமல் அதெல்லாம் சேமித்து வச்சு சார்ட்டு கொண்டு போய் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் அதே தான், இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய சொத்தை அடமானம் வச்சாச்சு, படித்தே தீரணும், வேறு வழி கிடையாது. அந்த அடிப்படையில் அப்போது எங்கள் தம்பி வந்து தொடர்ந்து இதுக்கு போயிட்டு வருவார், 10வதுக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வருவார். திரும்பவும் அதே தான், அவர் வந்து டெய்லி டெய்லி பகலில் படிச்சுட்டு வந்து இரவில் நமக்கு சொல்லித் தருவார். இந்த மாதிரி படித்து அப்போ நமக்கு டியூஷனுக்கு அதெல்லாம் போக ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிக்கிச்சு. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் படிக்க முடியும், என்னென்ன பண்ண முடியும், டைம்லாம் சரி பண்ணி நம்ம தறி.